SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
இன்னைக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறது அப்படின்றது இந்த tattoo மோகத்தால வந்து என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தோம்னா திருச்சியில அதுக்காக 2 பேரை கைது செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதுல ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னவா இருக்கும் மேம்?
நானும் அதை தான் பார்த்தேன். ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு அத பார்க்கறதுக்கு. இந்த காலத்துல இளைஞர்கள் என்ன பண்றோம்னு தெரியாம, ஸோ அதுல என்ன ரிஸ்க் இன்வால்வ்டா இருக்குன்னு தெரியாம அந்த மாதிரி tattoo பண்ணிக்கிறாங்க. சரி, இப்போ கண்ல போடுறோம்னா அவ்ளோ ரிஸ்க். கண்ல நம்ம ஏதாச்சும் பண்ணோம்னாலே அவ்ளோ ரிஸ்க். கண்ணு தெரியாம போனா என்ன பண்றது?
உங்களுக்கு தெரிஞ்ச ஐ டாக்டர்ஸ் இது என்ன சொல்றாங்க, அட்வைஸ் பண்றாங்க அப்படின்றது?
ஐன்றது ஒரு ப்ரெஷியஸ் திங் இல்லையா?
எஸ்.
Don't do anything with that. நம்ம குடுத்துருக்க இது கண்ணு எவ்வளோ வேல்யூபிள், கண் இல்லாதவங்களுக்கு கேட்டா தான் தெரியும் அது எவ்வளோ ப்ரெஷியஸ்ன்னு சொல்லிட்டு. அதனால இது மாதிரி கண்டிப்பா they don't recommend. இது மாதிரிலாம் எதுவுமே பண்ணவே வேண்டாம். அந்த ரிஸ்க்குமே எடுக்க வேண்டாம்.
இந்த நாக்குல கலரிங் பண்றது, இல்ல பாடியில கலரிங் வேரியஸ் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றது, அது எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணும்?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம tattoo போடுறதுனாலே நிறைய ரியாக்ஷன் இருக்கு.
ம்.
அது இல்லாம சீரியஸான ரியாக்ஷன்ஸ் கூட இருக்கு. டெத்லாம் கூட நிறைய ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ஓ! ஆனா இப்ப நெறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது யார்கிட்டன்னா, இப்ப ஆக்டர்ஸ காட்டிலும் ஸ்போர்ட்ஸ் பெர்சன்ஸ் கிட்ட நெறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க இதுல. நீங்க பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் பிளேயர்ஸா இருக்கலாம். பட் அதே மாரி எனக்கு வேணும். நானும் இந்த பிளேயர் மாரியே போடணும் அப்படின்னு நெனச்சு லோ காஸ்ட்ல பண்றாங்க.
ப்ரொஃபஷனலா அவங்க பண்றாங்கன்னா, ஒரு நல்ல tattoo ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கிட்ட தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பண்ணும்போது காஸ்ட் இன்வால்வ்டு is also நிறைய. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் நீடில் கண்டிப்பா மாத்தணும்.
ம்.
ஏன்னா அப்போ அந்த காலத்துல யூஸ் பண்ணதெல்லாம் டைல வந்து நிறைய மெட்டாலிக் பார்ட்டிகல்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ வந்து டைஸ், ஆர்கானிக் டைஸ் எல்லாம் எவால்வ் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி சேஃபர் டைஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து லோ காஸ்ட்ல கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போடுற டை வந்து டெஃபினட்டா is going to be cheaper.
ம்.
அதனால நிறைய ரியாக்ஷன்ஸ் வரும். ஸோ நிறைய பேர் இப்போ eyebrow tattoo, lip tattoo, lip permanent I mean bright ஆகிறதுக்காக லிப்ஸ்க்கு பண்ணிக்கிறாங்க.
ம். ah.
ஐ லைனர் மாதிரி பெர்மனன்ட் ஐ லைனர், ஐ ப்ரோஸ்க்காக tattoo பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாமும் ரீசெண்டாக இப்போ பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கு. இப்போலாம் வந்து நம்ம யோசிக்காம tattoo போட்டுடுறாங்க. அதை எடுக்கிறதுக்கு வந்து மினிமம் 4 to 6 sessions தேவைப்படும். அண்ட் the மணி அவ்வளோ காஸ்ட் ஒரு ஒரு செஷனுக்கும் it's so expensive ஆல்சோ.
ம்.
இருக்கு.
சுமாரா எவ்வளோ இருக்கும் மேம்? ஏன்னா போடும்போதே சம்டைம்ஸ் வந்து ஒரு சின்ன tattoo கூட மினிமம் ஒரு 3000, 5000ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
எஸ்
ஈவன் லேக்ஸ்ல எல்லாம் இருக்குன்றாங்க.
எஸ்
அத ரிமூவ் பண்றதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்?
கண்டிப்பா லைக் ஒரு செஷனுக்கே இவங்க அரவுண்ட் லைக் 5000 to 10,000.
O! ஆனா நெறைய பேர் வந்து எங்க tattoo பண்றாங்களோ அங்கேயே ரிமூவ் பண்றாங்க. ஆனா நெறைய பேருக்கு அந்த ஸ்கின் டாக்டர் கிட்ட போகணும், அத செக் பண்ணணும்னு அந்த அவேர்னஸ் எந்த அளவுக்கு கம்மியா இருக்குன்னு பார்க்குறீங்க?
ரொம்பவே கம்மியா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஈஸியா ஆக்சஸ் இருக்கு இல்லையா?
ஓகே.
இப்போ tattoo போய் போடுறாங்க. அவங்க கிட்டயே ரிமூவ் பண்ணா இன்னும் ஈஸியா இருக்கு. சில பேர் போய் அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு ஸ்கார் ஆயிடுது.
ம்.
லைக் நீங்க போய் அந்த ஒரு நார்மல் tattoo ஷாப்லயோ இல்லாட்டி ஏதோ ஒரு நார்மல் ஷாப்ல வந்து பண்ணும்போது அது வந்து தழும்பாயிடுது. அப்போ அந்த தழும்பை திருப்பி நீங்க ட்ரீட் பண்ணணும்.
ம்.
ஸோ அப்போ இன்னும் கஷ்டமாயிடுது. அப்புறம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நம்மளால திருப்பி அந்த ரிமூவல் பண்ண முடியாது.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட cosmetic dermatologist doctor Sahana Ilango அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறது அப்படின்றது இந்த tattoo மோகத்தால் வந்து என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தோம்னா திருச்சியில் அதுக்காக 2 பேர் கைது செஞ்சுருக்காங்க. நாக்கு கட் பண்ணிக்கிறது, கண்ணில் வந்துட்டு கலரிங் இன்ஜெக்ட் பண்ணிக்கிறது, ஒரு ஏலியனாக மாறணும் அப்படின்னு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்க. அதுவும் எந்த ஒரு ப்ராப்பரான நாலேஜுமே இல்லாமல் இதில் இன்வால்வ் ஆகுறாங்கன்றனால அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னவா இருக்குங்க?
நானும் அத தான் பார்த்தேன். ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு அத பார்க்கறதுக்கு. இந்த காலத்துல இளைஞர்கள் என்ன பண்றோம்னு தெரியாம, ஸோ அதுல என்ன ரிஸ்க் இன்வால்வ்டா இருக்குன்னு தெரியாம அந்த மாதிரி tattoo பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம tattoo போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன திங்ஸ்லாம் பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க ப்ரொஃபஷ்னலா இல்லாட்டி அமேச்சரா.
ம்.
ஸோ ப்ரொஃபஷ்னல் tattoo சூஸ் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதுக்கப்புறம் அதில என்ன டை யூஸ் பண்றோம், அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த டைனாலேயே நல்ல அலர்ஜிக் நிறைய அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வரலாம். சே இப்போ கண்ல போடுறோம்னா அவ்ளோ ரிஸ்க். கண்ல நம்ம ஏதாச்சும் பண்ணோம்னாலே அவ்ளோ ரிஸ்க்.
ம்.
இமேஜின் இங்க்கு போய் கண்ல போட்டோம்னா அதோட சைட் எஃபெக்ட்ஸ் எவ்வளோ இருக்கும். கண்ணு தெரியாம போனா என்ன பண்றது? லைக் எவ்வளோ ரிஸ்க் இன்வால்வ்டு மாரி இருக்கு.
எஸ்.
ஸோ இப்போ நம்ம கையில போடுறோம், கால்ல போடுறோம்னா அதை ரிமூவ் பண்ண சான்ஸ் இருக்கு. இமேஜின் கண்ல போட்டோம்னா அதை எப்படி ரிமூவ் பண்றது? லேசர் போகும்போது அதோட ரிஸ்க்கு நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் tattoo போடணும். அதனால இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறதுனால போய் இளைஞர் எல்லாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்ததுனால, ஸோ அதோட ரிஸ்க் தெரியாமல் மற்றவங்களும் அது மாதிரியே பார்த்து அதை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால அதில் என்ன ரிஸ்க் இன்வால்வ்னா, லைக் சே இப்போ அனஸ்தீஷியா கொடுக்குறாங்க, அதுக்கு ப்ராப்பரான டாக்டர் அதுக்காக தனியாக படிச்சிருக்காங்க. அந்த அனஸ்தீஷியா டாக்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
நாங்களே அதை கொடுக்கக்கூடாது. ஸோ அவங்க கொடுக்கும்போது தான் அது வந்து கரெக்டான டோஸ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றது இம்பார்ட்டென்ட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ரிஸ்க்கு, அதுக்கப்புறம் என்ன டை யூஸ் பண்ணுறாங்க, கண்ணுக்கு அது சூட்டபுளாக இருக்குமா, அதெல்லாம் கண்ணில் போடலாமா, அதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பரான டாக்டர்ஸ்க்கு தான் தெரியும் அது வந்து போடலாமா இல்லையான்றது.
ம். எஸ். இல்ல அதுதான்.
ஸோ
நீங்க பார்த்தீங்கன்னா, இதுல வந்து ரொம்ப கேஷுவலா அவங்களே ஏதோ ஒரு ஆப்பரேஷன் தியேட்டர் மாரி அத ஆப்பரேட் பண்றது, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கேஷுவலா ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
இப்ப இதுல நீங்க இந்த நாக்குல கலரிங் பண்றது, இல்ல பாடியில கலரிங் வேரியஸ் கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றது, அது எந்த மாரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணும்?
எக்ஸாக்ட்லி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம tattoo போடுறதுனாலே நிறைய ரியாக்ஷன் இருக்குது.
ம்.
லைக் சே இப்போ நம்ம இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்குது. லைக் நம்ம டேட்டூனாலே நிறைய இன்ஃபெக்ஷன் வரும். அது சீரியஸான செப்சிஸ் கண்டிஷனுக்குலாம் போகலாம்.
ம்.
Not just like normal reaction வருது, ஸ்கின் அலர்ஜி, அது இல்லாமல் சீரியஸான ரியாக்ஷன்ஸ் கூட இருக்குது. டெத்துலாம் கூட நிறைய ரிப்போர்ட் ஆயிருக்கு டேட்டூனால.
ஓ! என்ன காஸ்னால டெத் வரும்?
அதுதான் சொன்னேன்ல, இப்போ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகுது.
Okay.
Bacterial இன்ஃபெக்ஷனால செப்சிஸ் ஆகி உடனே டெத் ஆகும். ஸோ அந்த மாதிரி life threatening cases like blood needles inject பண்ணுறதுனால ஹெச்ஐவி, ஹெப்படைட்டிஸ் அந்த மாதிரியான சீரியஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் கூட வரலாம்.
Okay. Yes.
ஸோ ஹெச்ஐவின்றது ஒரு நார்மல் டிசீஸ் இல்லையா?
Yes.
ஸோ அந்த நம்ம காஷியஸாக இல்லாமல் எங்கேயோ போய் நார்மலான ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ப்ராப்பர் நாலேஜ் இல்லாதவங்க கிட்ட பண்ணும்போது அதோட ஹெப்படைட்டிஸ் ஹெச்ஐவியோட காஸ் நம்ம தான் அனுபவிக்க போகிறோம்.
ம்.
ஸோ ஏன்னா இப்போ பிளட்னால ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம், நீடில்னால ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம். அந்த இன்ஃபெக்ஷன்லாம் வரும்போது it will lead to a very serious condition. So நீ have to like முன்னாடி போகும்போது அந்த இன்ஃபெக்ஷன் இல்லாத இடத்துல, லைக் ப்ராப்பர் கிளென்லினஸ் மெயின்டைன் பண்ணுற இடத்துல லைக் நம்ம போய் tattoo போட்டுறதுனா பெட்டர்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறையா இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வரலாம். அதனால life threatening conditions can also come because of that.
S. இப்போ சம் ப்ரொஃபஷனல் tattoo artist கிட்டலாம் நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்கொயரீஸ் வருது. எந்த மாரியான என்கொயரீஸ்னா, இப்போ 2 பேர் லவ் பண்றாங்க அப்படின்னா, அந்த பார்ட்னரோட பிளட்ட எடுத்து அதோட இங்க வந்து நீங்க மிங்கிள் பண்ணி, அதுல எங்களுக்கு tattoo பண்ணுங்கன்னா, ஆனா யாரும் இங்க பண்றது இல்ல. இதுவரைக்கும் அந்த மாரி எந்த இன்ஃபர்மேஷன் இல்ல. பட் இந்த மாரி என்கொயரீஸ் எல்லாம் வருது அப்படின்றாங்க. இது எவ்ளோ ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குன்னு பார்க்குறீங்க?
அதுதான் ஃபர்ஸ்ட் tattoo போடுறது ரிஸ்க். Because இப்போலாம் வந்து நம்ம யோசிக்காம tattoo போட்டுடுறாங்க ஃபர்ஸ்ட்டு.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வாட்டி தான் tattoo போடுறது. ஆனால் அது ரிமூவ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம்.
ம்.
சரி, இப்போ ஒரு நேம் போடுறாங்க, ஒரு லவ்வரோட நேமோ ஒரு பார்ட்னரோட இப்போ நேம் போட்டுட்டாங்கன்னா, so that is going to be life long உங்களுக்கு.
S.
தட் அந்த பிரேக்கப் ஆதோ இல்லை கூட இல்லையோ அது இருக்குது. பட் அதுக்கப்புறம் அந்த tattoo is going to be with you.
ம்.
அவங்க இல்லையோ உங்கள் tattoo அது வந்து it's going to keep reminding of them. So அந்த tattoo வந்து போடும்போது கண்டிப்பாக ரொம்ப திங்க் பண்ணணும். You have to think if you're sure about it. இப்போ நார்மல் அந்த tattoo கூட இல்லை, நேம் டேட்டுவோ இல்லை எந்த டேட்டுவோ போடுறதுக்கு முன்னாடி you have to think about it, because that is going to stay in your like blood for like throughout. So அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் யோசிச்சுட்டு தான் போடணும். அதை எடுக்கிறதுக்கு வந்து மினிமம் 4 to 6 sessions தேவைப்படும். ஸோ மினிமம், ஸோ அதுக்கு மேலே கூட எடுக்கலாம் சில பேருக்கு.
ம்.
காமனாக 4 to 6 sessions எடுக்கும். அண்ட் அதோட பெயின் வந்து டிஃப்ரெண்ட். லைக் நம்ம போடும்போது இருக்க பெயினோட அதை எடுக்கும் போது இன்னுமே கண்டிப்பாக ஒரு செஷன் இல்லை, மினிமம் 4 to 6 sessions.
ஓகே. இல்ல 6 செஷன் தேவைப்படுமா அதுக்கு? ஓ!
இது வந்து ஒரு ரேஞ்ச் தான் தவிர அதுக்கு மேலே கூட எடுக்கலாம்.
ஓகே. ஆ.
So depends on the tattoo colour கூட. இப்போ black, white, I mean black அதெல்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். இந்த மாதிரி கலர்டுனா difficult to remove, because green, red, yellow, different different colour டேட்டூஸும் போடுறாங்க இல்லையா?
ம். S.
ஸோ அதெல்லாம் வந்து difficult to remove it.
Okay.
So அந்த மாதிரி இருக்கும்போது, ஸோ இதுலேயே நிறைய இருக்குது. நாங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியது as a dermatologist, depth also depends. இப்போ நம்ம லைக் அந்த காலத்துலேருந்து tattoo is very famous இல்லையா?
ம். ம்.
அப்போ வந்து க்ரீன் கலர் பச்சை குத்துறதுன்னு சொல்லுவோம்.
ம். S.
That will be superficial. அது வந்து சூப்பர்ஃபிஷியலாக இருக்கும். நம்ம போடுற ப்ரொஃபஷனல் tattoo வந்து இன்னும் டீப்பர் லேயரில் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி டைமில் there is lot of difference. நீங்கள் அந்த மாதிரி எப்படி போடலாம், லைக் இப்போ நம்மள லேசர் கொடுக்க போகிறோன்னா we have to analyse the depth. சூப்பர்ஃபிஷியலாக இருக்கா இல்லை டீப்பராக இருக்கானா. சூப்பர்ஃபிஷியல்னா easier to treat, so sessions வந்து கம்மியாக தேவைப்படும். இதுவே டீப்பராக இருந்தால் நிறைய செஷன்ஸ் தேவைப்படுற மாதிரி இருக்கும்.
ம்.
அண்ட் the மணி அவ்வளோ காஸ்ட், ஒரு ஒரு செஷனுக்கும் it's so expensive also.
எஸ். ம். ம்.
So அது வந்து கொஞ்சம் நஞ்ச காஸ்ட் இல்லை, கொஞ்சம் நிறைய காஸ்ட் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கு.
அது சுமாரா எவ்வளோ இருக்கும் மேம்? ஏன்னா போடும்போதே சம்டைம்ஸ் வந்து ஒரு சின்ன tattoo கூட மினிமம் ஒரு 3000, 5000ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் லேக்ஸ்ல எல்லாம் இருக்குன்றாங்க.
எஸ்,
அத ரிமூவ் பண்றதுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்?
கண்டிப்பாக லைக் ஒரு செஷனுக்கே இவங்க around like 5,000 to 10,000, depends on the machine கூட இருக்கு இல்லையா?
O! ஓகே.
என்ன மெஷின் இருக்குன்னு சொல்லிட்டு 5,000 to 10,000 per session I'm talking about.
ம்.
So இதுவே நீங்கள் 6 செஷன் எடுக்கணும்னா அதோட காஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் 60,000.
நீங்க tattoo போட்டத விட இது செலவாகும் இல்லையா?
இது அதோட வலியும் ஜாஸ்தி.
எஸ்.
காஸ்ட் மட்டும் இல்ல, வலியும் இருக்கு. ஒரு ஒரு செஷனும் number of session also depends இல்லையா?
okay. ஸோ அதுக்கப்புறம் பிரச்சனையும் இருக்கு.
ஸோ அதுவும் இருக்கு. இருக்கு. கண்டிப்பா. அப்போ நம்ம tattoo ரிமூவ் பண்ணும்போதும் கம்ப்ளீட்டாலாம் போகாது.
அ.
ஓரளவுக்கு இல்ல நம்ம 100% நார்மல் ஸ்கின் வராது. ஸோ ஓரளவுக்கு டிஃபரன்ஸ் தான் இருக்குமே தவிர, 100% கம்ப்ளீட்டா tattoo ரிமூவ் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அந்த tattoo ரிமூவ் பண்ணும்போது there can be some complication.
ஓகே.
So உங்கள ஸ்கின் லைக் ரியாக்ஷன் பொறுத்து ஒரு ஒரு டைப்பும் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும்.
ம்.
Some people respond well. அந்த மாதிரி. மற்றபடி எல்லாரும் ரிமூவ் பண்ணும்போது லைக் எல்லாருக்குமே ஈக்குவலாக ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஸோ அதனால நீங்கள் போடும்போது கண்டிப்பாக யோசிச்சு அது தேவையா, உங்களால் அது வச்சுட்டு இருக்க முடியுமா சொல்லிட்டு அப்போ யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா you have to put.
எஸ். ம். S. ஆனா இப்போ நெறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது யார்கிட்டன்னா, இப்ப ஆக்டர்ஸ காட்டிலும் ஸ்போர்ட்ஸ் பெர்சன்ஸ் கிட்ட நெறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க இதுல. நீங்க பார்த்தீங்கன்னா, ஃபுட்பால் பிளேயர்ஸா இருக்கலாம், இல்ல கிரிக்கெட்டர்ஸா இருக்கலாம். பட் அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்க்கு அவங்க எந்த அளவுக்கு சேஃபா அத ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நம்மனால புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு அவங்கனால அஃபோர்ட் பண்ண முடியும். பட் அதே மாரி எனக்கு வேணும். நானும் இந்த பிளேயர் மாரியே போடணும் அப்படின்னு நெனச்சு லோ காஸ்ட்ல பண்றாங்க. இப்போ அதனால நெறைய பிரச்சனை வருதுன்னு நம்ம பார்க்குறோம்.
Exactly.
அதே மாதிரி நெறைய இந்த ரிங்ஸ் யூஸ் பண்றது, பாடி பார்ட்ஸ் எல்லா பக்கம்லாம் யூஸ் பண்றாங்க.
ம்.
அது எவ்வளோ டேமேஜஸ் உண்டு பண்ணுது ஸ்கின்ல?
அதுதான் ப்ரொஃபஷனலாக அவங்க பண்ணுறாங்கன்னா ஒரு நல்ல tattoo ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கிட்ட தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பண்ணும்போது காஸ்ட் இன்வால்வ்டு is also நிறைய. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் நீடில் கண்டிப்பாக மாற்றணும்.
ம்.
இந்த safety of that like infection வராமல் பிளேஸோட கிளென்லினஸ் is also important.
ஓ! பிளேஸும் அந்த அளவுக்கு ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரும் இல்லையா? நீடில்னால நம்ம உள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறோம். அப்போ வந்து இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்குது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுறாங்க அந்த பிளேஸில், நீடில்ஸ் மாற்றுறாங்களா இல்லையா, எவ்ரி டைம் க்ளவுஸ் வேர் பண்ணுறாங்களா இல்லையா, அதெல்லாமும் அவ்வளோ ஃபேக்டர்ஸ் இன்வால்வ். Not just இது நம்ம ஜஸ்ட் ஒரு டேட்டுவேன்னு சொல்லிட்டு நார்மல். அப்புறம் நான் சொன்ன மாதிரி டைஸ் வெரி இம்பார்ட்டன்ட். என்ன டை யூஸ் பண்ணுறோம்? ஏன்னா அப்போது அந்த காலத்தில் யூஸ் பண்ணதெல்லாம் டையில் வந்து நிறைய மெட்டாலிக் பார்ட்டிகல்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ வந்து டைஸ், ஆர்கானிக் டைஸ் எல்லாம் எவால்வ் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி சேஃபர் டைஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து லோ காஸ்ட்டில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போடுற டை வந்து டெஃபினட்டாக is going to be cheaper.
ம்.
அதனால நிறைய ரியாக்ஷன்ஸ் வரும் கண்டிப்பாக. செகண்ட் ஒன், அந்த நான் சொன்ன மாதிரி நீடில்னால வர infections, like I said hepatitis வரலாம், ஹெச்ஐவி வரலாம், அந்த நீடில்ஸ்னால வர மாத்தாம அன்ஹைஜீனிக்காக பண்ணால்.
ம். ம்.
So same way third one வந்து இன்ஃபெக்ஷன் ஆன் that local reaction சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து இன்ஃபெக்ஷன் மாதிரியோ இல்லை நாடியூல் மாதிரியோ ஆக சான்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக சிறு தழும்பு இருக்கிற டெண்டன்சி இருக்குன்னா அவங்களுக்கு தழும்பா கூட இருக்க சான்ஸ் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறமா உப்பி போயிடும் tattoo கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா.
ஓ.
ஸோ அந்த மாதிரி ரியாக்ஷன், லேட் ரியாக்ஷன்ஸ் கூட அக்கர் ஆகலாம் டேட்டுனால.
எஸ்.
ஸோ அதனால அவங்க பண்ணுறாங்கன்னு நம்ம பாடிக்கும் ஏற்ற மாதிரி பண்ண முடியாது.
ம்.
பட் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னா they would have taken all the precautions and then they would have done it. So I'm telling you, you also take, நீங்களும் அந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் இருக்கான்னு இப்போ போறீங்கன்னா அதை செக் பண்ணிட்டு then you can go get your tattoo done if you are very sure about it.
ம். S. இப்ப இதுல வெதரும் முக்கியமா மேம்? ஏன்னா நம்ம மாரியான கண்ட்ரீஸ்ல எப்பவுமே ஒரு ஹாட்டான சிச்சுவேஷன் இருக்கு. ஃபாரினர்ஸ் மோஸ்ட்லி வந்து ஒரு சில் கிளைமேட்ல இருக்காங்க. அதுவுமே ரோல் ப்ளே பண்ணுமா அதுல?
பெருசா ரோல் அதனால ரோல் எல்லாம் இல்லை.
ஓகே.
பட் மேபி லைக் ஸ்வெட் ஆகுது, இப்போ ரொம்ப ஸ்வெட் ஆகுது, அந்த இடத்துல ஆகுது. இது இப்போ tattoo போட்டதுக்கு அப்புறமா சில பேருக்கு ஒரு ஸ்டடி ஆல்சோ இருக்குது. ஒரு டெத் ஆயிடுச்சு ஸ்டடியில் ஒருத்தவங்களுக்கு வந்து டெத் கூட ஆயிருக்காங்க. என்ன ஆயிருக்குன்னா, tattoo போட்டுட்டு I think swimming ஏதோ பண்ணியிருக்காங்க, அது இன்ஃபெக்ட் ஆகிட்டு it is led to death.
ம். Okay.
So அந்த இன்ஃபெக்ஷன் போய் அதில் டெத் கூட ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி லைக் இன்ஃபெக்ஷன் ஆக சான்ஸ் இருக்குது. லைக் ஸ்வெட் ஆகும்போது அந்த மாதிரி லோக்கல் இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்குது. But it doesn't really, because pigment போய் டீப்பர் லேயர்ஸ்ல ஆஃப் டர்ம்ஸில் தான் உட்காரது.
ம்.
வெதர் அவ்வளோ like doesn't play a major role in this.
okay. இப்ப நீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, பாடி ஃபுல்லா tattoos போட்டிருக்கிற மாரிலாம் பார்க்குறோம். நிஜமாவே ஒரு ஏலியன் பார்க்குற மாரி இருக்கு அவங்களெல்லாம்.
ஆமாம்,
அவங்களோட அந்த ஒரு 20 இயர்ஸ் லேட்டர் எப்படி இருக்கும் அந்த ஸ்கின் டோன் அப்படின்றதெல்லாம்?
அது வந்து tattoo நம்ம போடுற மாதிரியே அப்படியே இருக்காது, ஃபேட் ஆகும் டேட்டூவுமே.
ஆ.
லைக் அந்த பிளாச் மாதிரி ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா போடும்போது ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறமா கிராஜுவலாக வந்து பிளாச் ஆகிட்டே வரும்.
ம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி லேட்டர் ரியாக்ஷன்ஸ் கூட வரலாம்.
ம்.
ஸோ அந்த பாடினால அந்த லேட்டர் ரியாக்ஷன்ஸ் இந்த இன்ஃபெக்ஷன் கூட வரலாம், which will know. So இந்த ஹெப்படைட்டிஸ்லாம் நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது தான் தெரியும், like you have that infection தான். ஸோ அந்த ரியாக்ஷன் வரும். அண்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே you won't like it. உங்கள் பாடியில் வந்து இப்போ ரிமூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரிமூவ் பண்ண முடியாது. Like it will take multiple session.
ம்.
Imagine full பாடியில் லேசர் பண்ண முடியாது இல்லையா?
எஸ். ம்.
பண்ணும்போது பண்ணிவிடுவோம், பிடிச்சி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம லைக் மாற்றணும்னு நினச்சாலும் நம்மளால் மாற்ற முடியாது. Full body laser tattoo removal இருக்குது, பட் ஆனால் ஃபுல் பாடிக்கு நம்ம பண்ணும்போது it will be very difficult. அதோட காஸ்ட் இன்வால்வ்.
ஓகே.
இமேஜின் ஒரு பார்ட்டுக்கான காஸ்ட் உங்களுக்கு சொன்னேன். ஸோ இமேஜின் ஃபுல் பாடிக்கு பண்ணோன்னா அதோட காஸ்ட்டை வந்து இமேஜின் பண்ணுவாங்க, அதோட ரிஸ்க் இன்வால்வ்டு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணணும் கண்டிப்பாக.
ம்.
அதனால it's not safe. And rings எல்லாம் பற்றி கேட்டிங்க இல்லையா, அது இல்லாமல் பாடி பார்ட்டில் வந்து எந்த ஈச் பார்ட்டில் நம்ம இயருக்கு போடும் போதே நிறைய இன்ஃபெக்ஷன் வருது.
எஸ்.
லைக் நான் நம்ம சொல்லும் போது ப்ராப்பர் ப்ரிகாஷன் எடுத்து போடுங்க, ஆன்டிபயோட்டிக் க்ரீம் யூஸ் பண்ணோம்.
ம்.
ஏன்னா வந்து பியர்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து வூண்டு கிரியேட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ அது ஹீல் ஆகிறதுக்கும் டைம் ஆகும். ஸோ நம்ம பாடி பார்ட் ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அங்கே போடும்போது இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போது நம்ம அதே அகெயின் அன்ஹைஜீனிக்காக பண்ணாங்கன்னா அதோட ரிஸ்க்கும் அந்த like bacterial infection can occur, I mean that also. So அதுவும் most of the risk is involve. But safety is the main thing. எங்கே போனாலும் ப்ரொஃபஷ்னலாக பண்ணிங்கன்னா the safer you are.
Okay. இப்போ சில பேர் நீங்க சொன்ன மாரி ஆல்ரெடி ஒரு நேம் பண்ணியிருக்காங்க, tattoo பண்றாங்க. அகைன் அத ரிமூவ் பண்றாங்க. அகைன் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அதே பிளேஸ்ல. இப்போ இப்படி ஒரு கம்பேரிசன்லயே கேட்கிறேன் மேம். நெறைய ஃபீமேல்ஸும் பண்றாங்க, மேல்ஸும் பண்றாங்க. ஒரு மேரேஜ்க்கு முன்னாடி இந்த நெறைய பிரைவேட் பார்ட்ஸ்லலாம் அவங்க வந்து tattoo பண்றாங்க. இப்ப பிரெஸ்ட்ல வந்து tattoo பண்றாங்கன்னா, அந்த ஃபீடிங்ல ஏதாவது ப்ராப்ளம் வரக்கான பாசிபிலிட்டீஸ் அதெல்லாம் உண்டா?
லோக்கல் ரியாக்ஷன் வர சான்ஸ் இருக்கே தவிர அந்த பார்ட்ஸ் மேஜராக அவ்வளோ டிஃப்ரென்ஸ் வராது.
ஓகே.
ஸோ நம்மளால அதனால ஃபீடிங் அதனால பிரச்சனை இல்லை.
இல்ல நான் கேட்கறது ஒரு இடத்துல ரிமூவ் பண்ணிட்டு, அகைன் திரும்ப அதே பிளேஸ்ல.
ம். அதனால ஒண்ணு போடலாம், தப்பில்ல.
ம்.
அந்த ரிமூவ் பண்ணிட்டு அதே மேல போடலாம். இல்ல டாட்டூவ சில பேர் அதே வந்து லைக் வேற டாட்டூவா ஆக்கிப்பாங்க. ஸோ அதெல்லாம் போடலாம். தப்பில்ல. அதே பிளேஸ்ல போடுறதுனால, அதனால தனியா எஃபெக்ட் வராது.
ம்.
இட்ஸ் நான் வாட்டெவர் I said அந்த சேம் சைட் எஃபெக்ட்ஸ் தான் இதுலயும் வரப்போகுது. அதனால ஒண்ணும் பிரச்சனை தனியா ஆடட் பிரச்சனை இல்ல. நான் சொன்ன அதே பிரச்சனை தான் வரப்போகுது. அந்த இடத்துனால பார்ட்ஸ்னால ஃபீடிங் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை ஆகாது.
இப்போ இப்போ நீ இப்படி எடுத்துக்கலாமா? நான் வந்து tattoo பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு கன்சல்ட் பண்ணிக்கலாம் டாக்டர் கிட்ட. பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்ற மாரி எடுத்துக்கலாமா? இல்ல எப்படி அது?
கண்டிப்பா. Because நாங்க அத சொல்லுவோம். இப்போ உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா?
ஓ! எஸ்.
இவ்ளோ நம்ப இப்ப நீங்க ஷூரா இருக்கீங்களா? இப்போ பேர் போடணும்னா we don't suggest name because I have seen multiple people பேர் ரிமூவ் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நெறைய பேர் வந்து அத ரிமூவ் மேரேஜோ ஆகும்போதோ it is very difficult.
ம். ம். so உங்ககிட்ட நெறைய பேர் கேட்கறது உண்டா?
கண்டிப்பா.
ஆ.
மேரேஜ்க்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி like they want to remove name use பண்ணிட்டு இருக்கும்போது, இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா, நேம் ரிமூவ் பண்றது. உடனே ரிமூவ் பண்ணணும். சீக்கிரமா சில பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
எஸ்.
உடனே மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடும். Like within like இப்போ மேம் எனக்கு 1 மந்த்ல மேரேஜ் இருக்கு. இத ரிமூவ் பண்ண முடியுமான்னா, கண்டிப்பா முடியாது.
ம்.
உங்களுக்கு அது வந்து அட்லீஸ்ட் மினிமம் 6 மந்த்ஸ் ஆச்சும் இருக்கணும். உங்களுக்கு அந்த நேம் கம்ப்ளீட்லி எரேஸ் ஆகுறதுக்கு, இல்ல அட்லீஸ்ட் கம்ப்ளீட்லி இல்ல, அட்லீஸ்ட் ஓரளவுக்கு தெரியாத அளவுக்கு ஆகுறதுக்கு completely for at least 4 to 6 sessions அந்த கண்டிப்பா.
so அவ்ளோ ஆல்மோஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் எடுத்துக்கும் அந்த டைம். ஓகே.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஈஸிலி. ஸோ நீங்க சில பேர் வெட்டிங் உடனே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு மேம்.
ஆ.
எனக்கு ஒரே செஷன்ல போகணும்னா, கண்டிப்பா போகாது. ஸோ நீங்க வந்து முன்னாடியே அத பிளான் பண்ணணும். அந்த டைம்ல தான் நம்ம வந்து முன்னாடியே ட்ரீட்மெண்ட் ஒரு டாக்டர் கிட்ட மீட் பண்ணா, இதெல்லாம் நாங்க சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு இப்ப பிடிக்காத போயிடுச்சு.
ம்.
ஒரு வேள டாட்டூனா உங்களுக்கு 6 செஷன்ஸ் ஆகும்.
ம்.
உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. உடனே போகாது. அவ்ளோ காஸ்ட் ஆகும். இது ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு செஷனுக்கும் இவ்ளோ காஸ்ட் ஆகும்.
ம்.
இவ்ளோ பெயின் இருக்கும். ஒரு ஒரு செஷன் பண்ணும்போதும் லைக் tattoo ரிமூவ் பண்ணும்போது இவ்ளோ பெயின் இன்வால்வ்டா இருக்கலாம். அதனால சில ரியாக்ஷன்ஸ் வரலாம். நம்ம tattoo ரிமூவ் பண்ற டைம்ல உங்களுக்கு லோக்கல் இரிட்டேஷனோ, அலர்ஜியோ கண்டிப்பா வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து மேபி will explain. அதுக்கப்புறமும் they want to get it done பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நாங்க எக்ஸ்பிளைன் பெட்டர்.
ம்.
லைக் நீங்க கன்சல்ட் பண்றீங்கன்னா, because இல்லாட்டி உங்களுக்கு ஆல்ரெடி பிளட்ல இன்ஃபெக்ஷன் இருக்கு.
ம்.
அந்த மாதிரினா கூட கன்சல்ட் பண்ணிக்கிட்டே லைக் இது மாரி இருக்கு. லைக் மாரி நெறைய ஸ்கின் டிசீஸ் இருக்கு. நம்ம பண்ணலாமா? வேண்டாமான்னா கண்டிப்பா. அத வந்து கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு பண்றது டெஃபினெட்லி பெட்டர்.
ஓகே. நீங்க சொன்ன மாரி எல்லாருக்குமே அந்த டை அக்செப்ட் பண்ணிக்கும்னு சொல்ல முடியாது. அத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
எக்ஸாக்ட்லி.
இப்போ நான் வர்றேன். நிஜமாவே எனக்கு tattoo பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு. இந்த டை ஏத்துக்குமா இல்லையான்னு டெஸ்ட் பண்ண முடியுமா?
ம். அந்த மாரி டெஸ்ட் பண்ணதுக்கு எதுவும் இல்ல. பட் ஆர்கானிக் டைஸ் இப்போ அவங்க யூஸ் பண்ற இதுல tattoo ஷாப்ல யூஸ் பண்ற ஆர்கானிக் டையான்னு கேட்டுட்டு, இப்போ யூஸ் பண்ணா அது பெட்டர்.
ஓகே.
பட் அதுக்குன்னு அலர்ஜி டெஸ்டிங்ன்னு தனியா இல்ல. அந்த டைக்கு மேபி லைக் பேனல் இருக்கு. பட் ஆனாலும் அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பட் நீங்க வந்து ஆர்கானிக் டை இப்போ யூஸ் பண்றதெல்லாம் மோஸ்ட்லி சுப்பீரியரா இருக்கு. ஸோ அதனால ப்ரொஃபஷனல் tattoos பண்ணிக்கிட்டீங்கன்னா, ரியாக்ஷன்ஸ கம்மி பண்ணலாம். So that will be a better option.
okay.
So நெறைய பேர் இப்போ eyebrow tattoo, lip tattoo, lip permanent பிரைட் ஆகிறதுக்காக லிப்ஸ்க்கு பண்ணிக்கிறாங்க.
ம். ah. ம்.
ஐ லைனர் மாதிரி பெர்மனன்ட் ஐ லைனர், ஐ ப்ரோஸ்க்காக tattoo பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இதெல்லாமும் ரீசெண்டாக இப்போ பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி தான் ஒருத்தவங்க ஐப்ரோ tattoo பண்ணிட்டு என்கிட்ட வந்து லிட்டரலாக வந்து அழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு ரிமூவ் பிடிக்கல மேம், ரிமூவ் பண்ணிடுங்க.
ஏன்? ஆ.
ரொம்ப இப்போ வெளில ஃபங்க்ஷன் போகிறோம், நார்மலாக ஒரு டெத்துக்கு போகிறோம், அந்த லைக் ஐலைனர் லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு அசிங்கமாக இருக்குது.
ஓகே.
We Khan போக முடியாது இல்லையா?
ஆ.
இப்போ நம்ம அது நம்ம சொசைட்டி இன்னும் அதுக்கு அக்செப்ட் பண்ணல. லைக் நம்ம ஒரு மேரேஜ் போகிறோம், லிப் tattoo பண்ணிட்டு ஐப்ரோஸ் பண்ணிட்டு ஃபுல் ஐலைனர் மாதிரி இருந்துச்சுன்னா you Khan கோ இல்லையா?
எஸ்.
வெளில போய் ஒரு டெத்துக்கு போகிறோமோ இல்லை நார்மல் ஈவெண்ட்டில் வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி it's not பண்ணுறது.
ம்.
அது யோசிக்காமல் பண்ணிடுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் யோசிக்காமல் போய் பண்ணிட்டு லிட்ரலி அவங்க வந்து ரொம்ப சஃபர் பண்ணாங்க.
எஸ்.
அது எப்படியாச்சும் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது it will take a while நம்ம போகிறதுக்கு.
ம். இல்ல, அதுதான் நீங்க சொல்லும்போதே, இப்போ ஒரு மேரேஜ் வந்து சடனா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, அது உடல் அளவுல ஏற்கனவே பிரச்சனை அப்படின்றது.
ம். ம்.
அது தாண்டியும் மைண்ட் அளவுல எந்த அளவுக்குலாம் அப்செட் ஆகுறாங்கன்னு நீங்க பார்க்குறீங்க?
அதுதான் நான் சொல்றேன்ல, tattoo லைக் போட ஐ மீன் ரிமூவ் பண்ண முடியாதுன்னா it will become a problem. So அந்த டைம்ல உள்ள இப்போ சே பிரைவேட் பார்ட்ல போட்டிருக்காங்க, எக்ஸ்போஸ் பார்ட்ல இல்லாமனா அது வந்து அவங்களோட ஃபியான்சிக்கோ யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ மேரேஜ் ஆனுன்னா அந்த ரீசெண்டாக ஆகும்போது அவங்களுக்கு it is giving the mental அது ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்.
எஸ்.
ப்ளஸ் அந்த நேம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால it will be reminding you about your past.
ம்.
So it's going to come with you.
ம்.
அது ஒன்று. செகண்ட், உங்கள் பார்ட்னருக்கு தெரியும் போது like you have to explain. Maybe understanding partner கண்டிப்பாக இருக்கலாம், but again you have to explain to him. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப லிட்ரலி வந்து அழுவாங்க, லைக் எப்படியாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ ஒன்றுமே நான் பண்ண முடியாது. Only thing you can do is tattoo பண்ணலாம். அது மேலேயே வந்து ஸோ that அந்த நேம் தெரியாத இருக்க அளவுக்கு tattoo பண்ணலாம்.
ம்.
அதுதான் பண்ண முடியுமே தவிர ரிமூவ் பண்ண முடியாது ஒன் செஷனில்.
ம். ஓகே. இப்ப நீங்க சொல்லும்போது, இதனால ஒரு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னா டெத் அப்படின்றது கூட வருதுன்னு, நீங்க சொன்ன மாரி அந்த தண்ணீல இன்ஃபெக்ட் ஆகி வர்றதுன்னு.
ம்.
அது இல்லாம நேச்சுரலாவே வந்து நம்ம பண்றோம். நம்ம பாடிக்கு ஒத்துக்கல, அது அலர்ஜி ஆகுதுன்னா, அதுவுமே எக்ஸ்ட்ரீம் டெத்துக்கு கொண்டு போகுமா?
டெத்துக்கெல்லாம் ஆமாம், அலர்ஜிக் ரியாக்ஷன்ல பாடியில் வந்து ட்ரை இல்லைன்னா நம்ம ரியாக்ஷன் எந்த மாதிரி வருதுன்னா, அலர்ஜிக் டைனால சொன்னேன்ல, டைனால இமீடியட் கூட லைக் டெத் வரலாம்.
என்ன என்ன எக்ஸ்ட்ரீம் வரும் அது? ஆ.
ஸோ அந்த பார்ட்டிகல்ஸ் நம்ம பாடிக்குள்ளே போகும்போது, அந்த ஸ்டெஃபலோகாக்கஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பாக்டீரியா போகும்போது நம்மளுக்கு சடனாக அந்த செப்டிக் ஷாக் மாதிரி வந்துட்டு இமீடியட் டெத் மாதிரி வரும்.
ஓ!
ஸோ அந்த அளவுக்கு it is risky. So அதனால இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. சி பட் நிறைய இல்லை, but this are all the possibilities it's can occur. நான் வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, பட் இதெல்லாமும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ம். ம்.
ஸோ டெத் கூட அக்கர் ஆகலாம் கண்டிப்பாக. There are reports like tattoo போச்சுன்னு போகலாம், சான்ஸ் இருக்குது.
okay. so அந்த கண்ல இன்ஜெக்ட் பண்றனால பார்வை போகலான்றதையும் ஒரு பக்கம் சொல்றாங்க.
லைக் யா கண்டிப்பாக இருக்குது, சான்ஸ் இருக்குது.
ஆ.
ஏன்னா டை போடுறோம் நம்ம, அது எந்த அளவுக்கு எந்த டெப்த்தில் போடுறாங்க, என்ன இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க, அந்த அனலைஸ் பண்ணும்போது ஐ டாக்டருக்கு தான் தெரியும் அதோட என்ன பார்ட்டிகல்ஸ் எவ்வளோ வேல்யூ அதுன்னு சொல்லிட்டு. ஐஸில் போய் போடுறது கண்டிப்பாக it's not at all safe.
உங்களுக்கு தெரிஞ்ச ஐ டாக்டர்ஸ் இது என்ன சொல்றாங்க? அட்வைஸ் பண்றாங்க அப்படின்றது?
கண்டிப்பாக ஆல் ஆஃப் அஸ் ஐ டாக்டர்னா எல்லா டாக்டருமே கண்டிப்பா அகெயின்ஸ்ட் ஆல் these things.
எஸ். எல்லாரும் Ah.
ஐன்றது ஒரு ப்ரெஷியஸ் திங் இல்லையா?
எஸ்.
Don't do anything with that. நம்ம குடுத்துருக்க இது கண்ணு எவ்வளோ வேல்யூபிள், கண் இல்லாதவங்களுக்கு கேட்டா தான் தெரியும் அது எவ்வளோ ப்ரெஷியஸ்ன்னு சொல்லிட்டு. அதனால இது மாரி கண்டிப்பா they don't recommend. இது மாரிலாம் எதுவுமே பண்ணவே வேண்டாம்.
ம்.
அந்த ரிஸ்க்குமே எடுக்க வேண்டாம். It's not going to do. அது கூட சைட் எஃபெக்ட்ஸ் அதிகம். அது not worth your life கண்டிப்பா.
S. இப்ப நம்ம இது பேசும்போதே, இந்த tattoo பழக்கம் அப்படின்றது நமக்கு ஆரம்பத்துல இருந்து இருக்கு. பட் நம்ம சொன்ன மாரி அந்த பச்சை குத்துறதுன்னா, ஒரு சின்ன அளவுல ஒரு மார்க் மாதிரி அவங்க வச்சிருப்பாங்க. அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது மேல லேயர்ல இருக்கும்னு. இப்ப இன்னைக்கு நெறைய மெஷின்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அது எவ்ளோ டெப்த் உள்ள போகுது?
ம், ம்.
எவ்ளோ லேயர்ஸ் டேமேஜ் ஆகுது?
ஆமா. ஸோ அதுதான் நான் சொன்னேன் இல்லையா? பழைய அப்போ வந்து யூஸ் பண்ற டாட்டூலாம் வந்து நீடில்ஸ்ல நோ காமன் டை, அந்த கார்பன் அந்த மாரி டை வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க.
எஸ்.
ஸோ அவ்வளோ டெப்த் ரீச் ஆக முடியாது. பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த பாட்டி காலத்துலலாம் பாட்டிஸே எல்லாரும் பண்ணுவாங்க. அச்சு போடுறேன்னு சொல்லிட்டு போடுவாங்க.
ம்.
அவங்க எல்லாருமே லிட்டரலி எல்லாம் அந்த ஏன்ஷியன்ட் காலத்துலேருந்து அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா, ஒரு கிரீன் கலர் பச்சை குத்தி இருப்பாங்க.
ம்.
கண்டிப்பா.
இந்த 3 டாட் அந்த மாரி ஏதாவது.
ஏதோ ஒரு நேமோ இல்ல ஏதோ ஒரு அவங்களோட கடவுளோ இல்லாட்டி ஏதோ ஒரு சிக்னிஃபை பண்றதுக்கு tattoo அப்பத்துலேருந்தே காமன், வெரி காமன்.
ம்.
ஸோ அப்போ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம போடும்போது ரொம்ப டீப்பராக போகாது. சூப்பர்ஃபிஷியல் லேயர், எபிடெர்மல் லேயர்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஸோ அது வரைக்கும் தான் இருக்கும். ஸோ பட் ஆனால் நம்ம வந்து இப்போ போடுற tattoo வந்து ப்ரொஃபஷனலாக அந்த மெஷின் வச்சு போடுறது வந்து it goes into the deeper layer, like dermis லெவலில் போகும். நம்ம அந்த லெவலுக்கு போகும்போது so it is much deeper. So நம்ம லேசர் டார்கெட் பண்ணும்போதும் it depends எந்த லேயரில் நம்ம டார்கெட் பண்ணுவோம், எபிடெர்மலா, டீப் இல்லை டெர்மிஸா, ஸோ அந்த லெவலுக்கு போயிருக்கா, அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட ஸோ செட்டிங்ஸ் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து லோக்கல் tattoo ஷாப்லேயும் they have this what is it, laser removal, tattoo removal அவங்களே வச்சிருக்காங்க.
ம். ம். எஸ்.
அவங்களே tattoo போடுறது, அவங்களே ரிமூவ் பண்ணுறது.
ஆ.
ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. அப்போ பண்ணும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த லேசரோட என்ன என்ன எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரியாது, அது எவ்வளோ டெப்த் இருக்குன்னு தெரியாது, எந்த கலர் வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியாது, எவ்வளோ லைக் எவ்வளோ செஷன்ஸ் எடுக்கணும்னு தெரியாது.
ம்.
ஸோ அதோட சைட் எஃபெக்ட்ஸ் என்னன்னு தெரியாது.
ம்.
ஸோ இதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்க்கு மட்டும் தான் தெரியும். லைக் அப்போ தான் வந்து உங்களை அசஸ் பண்ணிட்டு அதை ரிமூவ் பண்ண முடியும். சில பேர் போய் அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு ஸ்கார் ஆகிடுது.
ம்.
லைக் நீங்கள் போய் அந்த ஒரு நார்மல் tattoo ஷாப்லேயோ இல்லாட்டி ஏதோ ஒரு நார்மல் ஷாப்பில் வந்து பண்ணும்போது அது வந்து தழும்பாயிடுது. அப்போ அந்த தழும்பை திருப்பி நீங்கள் ட்ரீட் பண்ணணும்.
ம்.
ஸோ அப்போ இன்னும் கஷ்டமாயிடுது. அப்புறம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நம்மளால திருப்பி அந்த ரிமூவல் பண்ண முடியாது. ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் சப்சைட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ட்ரீட் பண்ண முடியும். அவங்க கிட்ட பண்ணும்போது அவங்க ஏதோ ஒரு ப்ராப்பர் கேர் இல்லாமல் லைக் அப்படி பண்ணிட்டதுனால இன்ஃபெக்ஷன் ஆகி தழும்பாயும் வந்திருக்காங்க நிறைய பேர்.
ம்.
ஸோ அப்போ வந்து நம்மளால வந்து அந்த தழும்பு வரும்போது அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த செஷன் நம்மளால கொடுக்க முடியும். சில பேருக்கு வந்து தழும்பு வந்துச்சுன்னா அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு வேற இது இருக்கும், லைக் ட்ரீட்மெண்ட்.
ம்.
ஸோ அது பண்ணுற மாதிரி இருக்கும்.
எஸ்.
ஸோ அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணும்போது ப்ரொஃபஷனல் tattoo போடுறதுக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரீட் பண்ண, அதை ரிமூவ் பண்ணுறதுனாலும் கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனலை வந்து மீட் பண்ணணும்.
ம். ம்.
லைக் டெர்மட்டாலஜிஸ்ட் மீட் பண்ண.
ஆனா நெறைய பேர் வந்து எங்க tattoo பண்றாங்களோ அங்கேயே ரிமூவ் பண்றாங்க.
ம்.
ஆனா நெறைய பேருக்கு அந்த ஸ்கின் டாக்டர் கிட்ட போகணும், அத செக் பண்ணணும்னு அந்த அவேர்னஸ் எந்த அளவுக்கு கம்மியா இருக்குன்னு பார்க்குறீங்க?
ரொம்பவே கம்மியா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஈஸியா ஆக்சஸ் இருக்கு இல்லையா?
ஓகே.
இப்போ tattoo போய் போடுறாங்க. அவங்க கிட்டயே ரிமூவ் பண்ணா இன்னும் ஈஸியா இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அவங்க கிட்ட போய் தேட வேண்டாம். அவங்களுக்கு தெரியல யார்கிட்ட போய். இப்போ டாட்டூனால அவங்கலாம் எக்ஸ்பர்ட்ன்னு நெனச்சுக்கிறாங்க.
ம்.
But it's like a skin level.
ம்.
ஸ்கின்ல நடக்கிற ஒரு விஷயம். ஸ்கின்குள்ள போகுது. அது வந்து டெர்மடாலஜிஸ்ட் மட்டும் தான் தெரியும். ஏன்னா நாங்க தான் தரோவா ஸ்கின்ன பத்தி, ஸ்கின் டெப்த், ஸ்கின் லேயர்ஸ் பத்தி எங்களுக்கு தான் நெறைய தெரியும்.
ம்.
அவங்களுக்கு தெரியாது இல்லையா? லேசர் பத்தி படிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க மேபி டாட்டூல maybe they would have been like அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அத பத்தி அவங்க வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம். பட் ஸ்கின்னு அது பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா டெர்மடாலஜிஸ்ட் தான் ட்ரீட் பண்ணணும். அண்ட் அவேர்னஸ் கண்டிப்பா கம்மியா தான் இருக்கு. But nowadays people are educated. இப்போனா டெர்மடாலஜிஸ்ட்னா மீட் பண்ணணும், ஸ்கின்னா டெர்மடாலஜிஸ்ட்னு நெறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. பட் இன்னும் அவேர்னஸ் வேணும் கண்டிப்பா. ஏன்னா சீப்பா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. One of the main reason எதுக்கு அங்க போறாங்கன்னா, சீப்பா கிடைக்குது.
ம்.
லைக் ஈஸியா ஆக்சசிபிளா இருக்கு. ஸோ இங்க வரணும்னா அது வரணும், அதுனா அங்க ஈஸியா ஆக்சசிபிள்னா அங்க போயிடுறாங்க. These are the main two reasons, accessibility and the cost factor. So but அதுக்காக நம்ம ரிஸ்க் பண்ணி இன்னும் ஸ்கார் ஆயிடுச்சுன்னா அது வேற காம்ப்ளிகேஷன் லீட் பண்ணும். ஸோ அதுக்கு ப்ரொஃபஷனலாக tattoo ரிமூவ் லைக் பண்ணுங்கன்னா, டெர்மடாலஜிஸ்ட் மீட் பண்ணிங்கன்னா ஈவன் பெட்டராக இருக்கும்.
Yeah, thank you ma'am. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா இனிமே tattoo பண்ண மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன். அதாவது இம்ப்ராப்பரா பண்ண மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன்.
<laughs> எக்ஸாக்ட்லி. Tattoo பண்ண வேண்டாம் சொல்லலை, பட் யோசிச்சு பண்ணுங்க.
எஸ். ஓகே.
அது ஒழுங்கான பிளேஸில் பண்ணால் பெட்டர். நான் ப்ராப்பர் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துட்டு நல்லா திங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா கண்டிப்பாக பண்ணலாம்.
Thank you. நன்றி.
Thank you, thank you.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.